Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று குருவார பிரதோஷத்தில் சிவ குடும்ப வழிபாடும் மந்திரங்களும் மற்றும் குரு தட்சிணாமூர்த்தி மந்திரமும் ஜெபித்து பயன்பெறுவோம். முதலில் தடைகளை நீக்கி வெற்றிகளை தரும் மூன்று விநாயகர் மந்திரங்களை காண்போம். ஓம் கம் கணபதயே நமஹ. இந்த மந்திரத்தினை தினமும் சொல்லி வந்தால் வாழ்வில் தீமைகள் ஏதும் நெருங்காமல் பாதுகாக்கும். ஓம் கபிலாய நமஹ. இது நோய்களை குணப்படுத்தும் மந்திரமாகும். ஓம் கணேசாய நமஹ. நினைவாற்றலை பெருகச் செய்வதற்கான மிக முக்கியமான மந்திரம் இது. அகத்தியர் அருளிய இழந்ததை மீட்டுத் தரும் முருகன் மந்திரம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாட்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. அன்னை அபிராமி துதி. பவளக்கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவளத் திருநகையும் துணையா எங்கள் சங்கரனை துவளப் பொருது துடியிடை சாய்க்கும் துணைமுளையால் அவளை பணிமீன் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும் அதிசக்தி வாய்ந்த சிவமந்திரங்கள். ஏகதச ருத்ர மந்திரம். ஓம் ஹம் ஹம் சத்ருஸ்தம்பனாய ஹம் ஹம் ஓம் பத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சர்வமங்களாய பின்கலாய ஓம் நமஹ. ஓம் I'm I'm மனோமந்திஷ்ட சித்தாய I'm I'm ஓம். ஓம் ருத்ராய ரோக நமக்ஷாய அகாச்ச சாம் ராம் ஓம் நமஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சம் சம் ஹ்ரீம் ஸ்ரீம் சங்கரசனாய ஓம். ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் சபல்யாயை சித்தாயை ஓம் நமஹ. ஓம் ஸ்ரீம் பம் சௌ பாலவர்த்தனாய பாலேஸ்வராய ருத்ராய புட் ஓம். ஓம் ஹ்ரம் ஹ்ரீம் ஹம் சமஸ்தாகிரகதோஷா விநாசாய ஓம். ஓம் கம் ஹ்ளௌம் ஸ்ரௌம் கௌம் கம் ஓம் நமஹ. ஓம் சும் சண்டீஸ்வராய தேஜஸ்யாய சும் ஓம் புட். ஓம் பவத்பவாய சம்பவாய இஸ்தாதர்ஷனா ஓம் சம் ஓம் நமஹ.
நந்திதேவர் துதி. நந்தியம் பெருமான் தன்னை நாள்தோறும் வழிபட்டால் புந்தியில் ஞானம் சேரும், புகழ் கல்வி தேடி வரும். இவ்வுலக இன்பம் யாவும் இவரடி தொழ உண்டு, அவ்வுலக அருளும் கூட அவர் துதி பாட உண்டு. முற்பிறவி வினைகள் யாவும் தீயிட்ட மெழுகாகும், நந்தியின் பார்வை பட நலன்கள் உடன் கிட்டும். ஈசனுக்கு எதிரமர்ந்து இறை ஊஞ்சல் ஆட்டுவிக்கும் நந்தீசர் நற்பாதம் நாம் தொழுவோமே. குரு தட்சிணாமூர்த்தி துதி. ஒளியெனவும் இருளெனவும் ஓதுகின்ற பொருளெனவும் உருவெனவும் அருவெனவும் அல்லாத பிறவழியெனவும் பாரெனவும் சீரெனவும் பல பல கோடி உயிரெனவும் குணமெனவும் அருளெனவும் வினையெனவும் அதன் பயனெனவும் காயெனவும் கனியெனவும் ஒலிக்கின்ற அட்சரமெனவும் அருளெனவும் பண்பெனவும் குறைவற்ற உணர்வெனவும் நிலையெனவும் கதியெனவும் திருவெனவும் நெறியெனவும் ஒன்றாகி நின்றே பின் இரண்டாகி மாயையொடு மூன்றான ஜீவனுக்கு கரையென நின்றவனே. அறிவிற் உன்னத நிலையாகி இன்பமதை அருளுகின்ற தெய்வமே சதாசிவரூபமே. பவளடியார் கூட்டமதில் எனையும் வைத்தருளி சற்குருவாய் உபதேசம் அளித்திடுவாய் தட்சிண தேவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.